விண்ணதிர மன்னதிர முழவதிர சங்கநாதம் எங்கெங்கும் எதிரொலிக்க பஞ்சமுக வாத்தியங்களும் முழங்க அஜபா நடமாடி ஆழி தேரேறி அமர்ந்தானாரூரான். அதிர்வேட்டு மண்ணுதிர வான்வேட்டு விண்ணதிர விண்ணவரும் மன்னவரும் வியந்து நிற்க பக்தர்களும் மூத்தர்களும் ஆழி தேர்வடமிழுக்க ஆரூரான் வருவேனா என்றவனும் அடம்பிடிக்க அந்தணர்கள் திருக்கூட்டம் அதிவேக மந்திரங்கள் ஓதி நிற்க அடியார்கள் திருக்கூட்டம் ஆழி தேர்வடமிழுக்க ஆரூரான் மனமிசைக்க வண்ண கொடியசைக்க அன்ன நடை போட்டு ஆடி தேரசைந்து வர வண்ண வண்ண தோரணங்கள் எங்கெங்கும் ஜொலி ஜொலிக்க கை குழந்தை அனைவருமே கை தட்டி தான் சிரிக்க வண்ண கிளி மழலையர்கள் வண்டாட்டம் சுழன்று நிற்க வழி நெடுக தோரணங்கள் வரவேற்க நான்கு மாட வீதி தன்னை ஆடித்தே சுற்றி வந்து நிலையடியில் நின்றிருக்க ஆரூரான் அருள் கொடுக்க என்ன தவம் செய்தோமோ அடியார்கள் ஆரூரான் அருள் வரவே என்ன தவம் செய்தோமோ. இது இறைவன் கொடுத்து நான் பாட்டினது.
செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. சரி சரி.